போன வீடியோல எப்படி rahul gandhi ஜெய்சங்கரை பத்தி பல தகாத வார்த்தைகளும் கேள்விகளும் எழுப்பினாரோ அதே மாதிரி பவன் கேரா சொன்னதை இது எல்லாத்தையும் பார்த்தோம். அப்பயே சொல்லியிருந்தேன், மோடியை பத்தி இந்த மாதிரி பல பதிவுகளை போட்டிருக்காரு, கேள்வி கேட்டிருக்காரு அப்படிங்கிறத. ஜெய்சங்கர் கிட்ட ஒரு மாதிரியான கேள்வி, மோடி அவர்கள்கிட்ட வேற மாதிரியான கேள்வி. அதை வந்து மோடி கிட்ட இங்கிலீஷ்ல கேட்டிருக்காரு, ஹிந்தியில கேட்டிருக்காரு. அதனுடைய இது என்ன அர்த்தம் என்னன்னா, முதல்ல வந்து என்ன சொல்றாரு, மோடிஜி எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி ஏதாவது பொய் பேசிக்கிட்டே அலையாதீங்க, உண்மையை எப்பயாவது பேசுங்க. பப்ளிக் மீட்டிங்ல எல்லாம் வரும்போது நிறைய பொய் சொல்றீங்க, என்னைக்காவது ஒரு நாளைக்காவது உண்மையை பேசுங்க. இந்த 3 கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் மற்ற வேலையை பாருங்க அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு. அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். முதல் கேள்வி என்ன அப்படின்னாக்க, பாகிஸ்தான் எப்ப பார்த்தாலும் பயங்கரவாதிகளை பத்தியும் எங்க நாட்டுல இல்ல, அவங்க எங்களுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை, இந்த மாதிரி பல விதமான அஷூரன்ஸ் ஓகே எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இருக்கு. அவங்க பாகிஸ்தான் சொல்றத நீங்க ஏன் நம்புறீங்க, அடிச்சு நொறுக்க வேண்டாமா? இது வந்து என்னன்னா, ஹிந்தியில அவர் போட்டிருக்கிறது வந்து பாகிஸ்தானை ஏன் நம்புகிறீர்கள், அவர்கள் கொடுக்கக்கூடிய அஷூரன்ஸை ஏன் நம்புறீங்க அப்படின்னு. அதன் பின்புலத்துல ஏன் அடிச்சு நொறுக்கல, ஏன் இன்னும் வார் கண்டினியூ பண்ணல, போர் இன்னும் ஏன் நிறுத்திட்டீங்க, பயந்துட்டீங்களா? அது முதல் கேள்வியினுடைய பின்புலத்துல இருக்கக்கூடிய சப் கொஸ்டின்ஸ் வாங்கள அந்த மாதிரி. இது நம்மளுடைய சந்தேகம் மட்டுமல்ல, உறுதி. அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க வந்து ட்ரம்ப் கிட்ட போய் மண்டியிட்டு இந்திய நாட்டினுடைய மானம் மரியாதை எல்லாத்தையும் காவு கொடுத்துட்டீங்க, நாட்டையே குட்டிச்சோறு ஆகிட்டீங்க. அவமானத்துல இந்திய நாடு மக்கள் வந்து கூனி குறுகி போயிட்டாங்க. அவர்கிட்ட போய் மண்டியிட்டு சரணடைஞ்சு அவர் சொல்றபடி போற நிறுத்துன்னு சொன்ன உடனே நீங்க நிறுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பேர் புகழ்லாம் வரணுங்கிறதுக்காக உலக தலைவர்கள்ட்ட நீங்க இந்த மாதிரி இந்தியாவினுடைய நலன்கள் எல்லாத்தையும் காவு கொடுத்துட்டீங்க. இது இரண்டாவது கேள்வியா இந்தியில சிம்பிளா பாக்குறதுக்கு இப்படி இருக்கு. பின்புலத்துல நான் இப்ப சொன்ன செய்திகள் எல்லாம் மறைந்து உறுதியாக ஆனா தெளிகிறது, நமக்கு தெரியுது. மூணாவது கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நீங்க அடிக்கடி டிவில எல்லாம் வந்து பேட்டி எல்லாம் கொடுக்குறீங்க, அப்ப மட்டும் பார்த்தா உங்களுடைய ரத்தம் அப்படியே கொதிக்குது. உங்க ரத்தம் வந்து டிவிக்கு முன்னாடி தான் கொதிக்குமா, நேரா இருந்து கொதிக்காதா? நேரடியான தாக்குதல் ஏன் நடத்தல, இந்த தாக்குதலை ஏன் நிறுத்துனீங்க கோழையா? இந்த மாதிரி மறைமுக செய்தி. முன்னாடி இருக்கிற செய்தி டிவியில வந்து உங்க ரத்தம் ஏன் கொதிக்குது, அதுக்கு பின்னாடி இருக்கிறது இந்த மாதிரி மறைமுக செய்தி. இதுக்கு காரணம் rahul gandhi மட்டும் இல்லை, மொத்த இந்தி கூட்டணியும், அதுல வந்து rahul gandhi காங்கிரஸ் தலைவர்கள், குறிப்பா சோனியா காந்தி, பிரியங்கா வாத்ரா, மல்லிகார்ஜுன் கார்கே, ஜெயராம் ரமேஷ் எல்லாம் கொதிச்சு போயிருக்காங்க. ஒரு ஆளு மட்டும் கொஞ்சம் எக்ஸப்ஷன், அவர் இப்ப அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. நான் இந்தியாவில் நடந்த ஆபரேஷன் சிந்தூரை பத்தி உலக நாடுகள்கிட்ட shashi tharoor அவரை போக விடாம பார்த்தாங்க. அவர் பேரே இல்லை லிஸ்ட்ல. ஆனா பாரத பிரதமர் வந்து அவருடைய கெப்பாசிட்டியை ஒரு மாதிரி எடை போட்டு அவரை அனுப்பியிருக்காரு. உடனே நீங்க கேட்கலாம், சார் அப்ப வந்து இங்க தமிழ்நாட்டில இருந்து பெண் எம்பி கனிமொழி கூட திறமையானவரா, அந்த மாதிரி சில கம்பல்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஒவ்வொரு பார்ட்டியில இருந்து ரெப்ரசன்டேட்டிவ் தேவை அப்படிங்கிற இதுல இருக்கும். அது சசி தரூரை மட்டும் பார்க்கும்போது பாரத பிரதமருடைய தனிப்பட்ட சாய்ஸ், அவர் ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா அவர் பல இதில் வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூரை பயங்கரமாக பாராட்டியிருக்காரு. இந்திய ராணுவ வீரர்களும் படைகளையும் ரொம்ப பாராட்டி எழுதியிருக்காரு. நல்ல சரி, அருமையான செயல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ அடுத்தது வரும், எதனால இவங்களுக்கு இந்த மாதிரி கோவம்? காங்கிரஸுக்கு மட்டுமா கோவம்? சைனாவுக்கு தான் மெயினான கோவம். எதனால? காங்கிரஸ், அதை சுற்றி இருக்கிற பலர், அவங்களுடைய கூட்டணி கட்சிகள், லாலு பிரசாத் யாதவ்ல இருந்து சரத்பவார் இருந்து எல்லாருமே, அதுக்கப்புறம் இந்த சைனா, என்ன முக்கியமா சைனா என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, இந்தியாவை எப்படியாவது இந்த போர் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ள கொண்டு வந்து இழுத்து விட்டாச்சு பாகிஸ்தானோட. பாகிஸ்தானை வந்து காப்பாற்ற வேண்டியது பல நாடுகள் இருக்கு. சைனா அதுல முக்கியமான பங்கு வகிக்குது, அதை பார்த்துட்டோம். இந்த போரை வந்து எப்படி இஸ்ரேல் வர்சஸ் ஹமாஸ் மாதிரியோ இல்ல ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் மாதிரியோ பல ஆண்டுகள் தொடர்ந்து போரிலேயே இருக்கிற மாதிரி செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதான் செய்யணுங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோளா இருந்திருக்கு. அது நடைமுறைக்கு வரல. என்ன ஆயிடுச்சு? 72 மணி நேரம் தான் போர். அதாவது போரே கிடையாது. திருப்பி சொல்றேன், இது வந்து ஒரு பதில் நடவடிக்கை. பஹல்காமில் நடந்த காட்டு மிராண்டித்தனமான நடவடிக்கை பதிலடி தான் கொடுத்தது. அது கிளியரா வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவரும் சொல்லியிருக்காரு. பயங்கரவாதிகள் மற்றும் பயங்கரவாதிகள் கூடாரம் மட்டும்தான் குறி வைத்து தாக்கப்பட்டது, வேற எதுவுமே நாங்க செய்யல அப்படின்ட்டு. அது அடுத்தது ஆச்சுங்களா. இவங்க வந்து என்ன நினைச்சாங்க, இந்த வார் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருந்ததுன்னா என்னென்னலாம் ஆகும் அப்படின்னா, முதல்ல வந்து பணவீக்கம் கடுமையா வீழும், இன்ஃப்ளேஷன் ரேட் ஜாஸ்தி ஆகும். அப்ப அதனால என்ன ஆகும்னா அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகள்லாம் கண்ணாப்பின்னான்னு தாறுமாறா ஏறிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னாக்கா ஃபியூயல் காஸ்ட், டீசல், பெட்ரோல் அதனுடைய விலையெல்லாமும் கண்ணாப்பின்னான்னு ஏறிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்திய நாட்டுக்கு வரக்கூடிய வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய முதலீடுகள் இல்ல உள்நாட்டிலேயே முதலாளிகள் செய்யக்கூடிய முதலீடுகள் எல்லாமே குறையும், இல்ல ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டா நிறுத்தப்படும். சரி, போர் வந்து ஒரு அன்சர்டனிட்டி, இதெல்லாம் முடியட்டும், அப்புறமா என்னென்ன முதலீடுகள் வேணுமோ அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முதலீட்டாளர்கள் நினைக்கக்கூடும். அதனால பணம் உள்ள வர்றது தடைபடும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு குறையும். அது ஏறுறதுக்கு பதிலாக இப்ப போன இதுல சொல்லியிருந்தா $665 பில்லியன் இருக்கு. லேட்டஸ்டா போன அடுத்த ஃப்ரைடேல வந்திருக்கிற நியூஸ் என்ன அப்படின்னாக்கா $690 பில்லியன் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க பாகிஸ்தான். இதை பத்தி சொல்லும் போதுதான் என்னன்னா, சிங்கப்பூர்ல இருந்து நம்மளுடைய பார்வையாளர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து போன ஒரு வீடியோல வந்து இந்த பாகிஸ்தானுக்கு எவ்வளவு கையிருப்பு இருக்கு, $10 பில்லியன், அப்புறம் டர்க்கி கிட்ட எவ்வளவு அந்நிய செலாவணி கையிருப்பு இருக்குன்னு, வீகன்னு பேர் அவர் போட்டிருப்பாரு, சூடோ நேம் தான், ஒரு ஒரிஜினல் நேம் கிடையாது. அவர் வந்து இதை, அவருக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள், அழகா போட்டிருந்தார் அதை பத்தி. அது வந்து டர்க்கி கிட்ட இந்தியாவில் இருக்கிறத விட 10% தான் இருக்கு, பாகிஸ்தான் கிட்ட 1% கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி 1.5% இருக்கு அப்படி அவர் போட்டிருந்தார். ஸோ அந்த மாதிரி அந்நிய செலாவணி குறையும். அப்ப என்ன ஆகும், உங்களால வெளிநாட்டுல போய் இந்த எண்ணெய், கச்சா எண்ணெய், மற்ற இறக்குமதி எல்லாம் அதெல்லாம் தடைபடும். பல விதத்துல பொருளாதாரம் பயங்கரமா வீழ்ச்சி அடையும். இப்ப வந்து 6.2%, 6.1% பொருளாதார வளர்ச்சி இருக்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அது ஒரு ஸ்டேஜ்ல, அதாவது இது வந்து எப்பவுமே குவார்டர்லி தானே பண்றாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது என்ன ஆகும்னா ஒரு வருஷம் 2 வருஷம், இப்ப ரஷ்யா யுக்ரைன் வாரம் 3 வருஷம் அந்த மாதிரி நமக்கும் ஆயிடுச்சு அப்படின்னா நெகட்டிவ் குரோத் வந்துடும். அதாவது ஜிடிபி குரோத் வந்து நெகட்டிவ்க்கு போயிடும். அது நெகட்டிவ் குரோத்துக்கு போனாக்க உங்களுடைய ஜிஎஸ்டி கலெக்ஷன் தடைபடும். ஜிஎஸ்டி கலெக்ஷன் தடைபடுனா ஏற்கனவே இங்க கூவிட்டு இருக்காங்க, எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை கொடுக்கல. 80% வரைக்கும் 78% ஜிஎஸ்டியில தமிழ்நாடு அரசுக்கு போகுது. இருந்தாலும் போறல போறல, இன்னும் கொடுங்க இன்னும் கொடுங்க, எங்களை வஞ்சிக்கிறீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்ப கலெக்ஷன் இன்னும் கம்மியாச்சுன்னு வச்சுக்கோங்க, கூப்பாடு அதிகமாகும், மக்களை கிளப்பி விட்டுருவாங்க. மக்களை கிளப்பி விட்ட உடனே எல்லாமே எமோஷனலி சார்ஜ் தானே, எல்லாம் உணர்ச்சியை தூண்டுறதுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணம். அதுல உடனே என்ன பண்ணுவாங்க, மொழி பிராந்தியம் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து அடிச்சு இந்த அரசு போனாதான் நல்லது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு எல்லாரையும் மென்டலா ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, பல தகராறு இருக்கும். ஏதோ ஒரு 2-3 கட்சிகள் வந்து போராட்டம் நடத்தி, காங்கிரஸ்ல பின்னாடி தான் இருக்கும், முன்னாடி இருக்காது. மற்றவங்களை தூண்டி விட்டு டூல் கிட்ட மாதிரி அவங்க பின்னாடி இருந்து எல்லா போராட்டங்களையும் நடத்துவாங்க. ஆட்சியை கவிழ்ப்பதற்கான உத்திகள் அதிகம், அதனுடைய சான்ஸ் அப்படின்னு சொல்லப்படும் வாய்ப்புகள் அதிகமாகிடும். ஸோ அந்த ஸ்டேஜில் மோடியை கொண்டு வந்து விட்டுட்டோம்னா நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துடலாம். அப்புறம் சைனாக்கு என்ன வேணுமோ கொடுத்துக்கலாம், பாகிஸ்தானுக்கு என்ன வேணுமோ கொடுத்துக்கலாம், பங்களாதேஷ்ல இருந்து ரோஹிங்கியாஸை பத்தி கவலைப்படணும், அவங்க பாட்டுக்கு ஃப்ரீயா வரட்டும். வெஸ்ட் பெங்கால் பேசாம பங்களாதேஷோட இணைச்சிடலாம், அந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் எல்லாம் எக்கேடு போகட்டும், அது வேணா சைனாக்கு வந்து நீங்க எடுத்துக்கங்கன்னு ஓப்பனாவே சொல்லிடலாம். இந்த மாதிரி கேவலமான ஒரு புத்தியோட முன்னெடுப்போட இவங்க எதிர்பார்த்திருந்தாங்க. போர்ல இந்தியாவை இழுத்து விட்டுட்டோம். 23 நிமிஷத்துல நடந்த பேரழிவு பாகிஸ்தான்ல இந்தியாவால நடத்தப்பட்டது. 72 மணி நேரத்துல போர் வந்து முடிவுக்கு வந்துருச்சுங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரியல, பாகிஸ்தானுக்கு தெரிஞ்சு போச்சு அவங்க எப்பேற்பட்ட பேரழிவை சந்திச்சிருக்காங்கன்னு. அவங்களுக்கு ஐயா சாமி விட்டா போதும் அப்படின்னு. அதுவும் அந்த அணு ஆயுத கடங்க அடிச்சாங்க பாருங்க, அதை பத்தி ஒரு லேட்டஸ்டா ஒரு நியூஸ் படிச்சாங்க. என்ன அப்படின்னா, ஒரு மிசைல் அந்த இடத்துல போய் விழுது, அப்படியே வெடிக்குது அப்படின்னா மேல வந்து கிரேட்டர்லாம் ஃபார்ம் ஆயிருக்கும், எல்லாம் செதஞ்சிருக்கணும் ஒண்ணுமே. அது என்ன ஆயிருக்குன்னா அந்த இடத்துல ஒரு ஹோல் மாதிரி போட்டு அது உள்ள போய் அது வெடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த மிசைல் உள்ள போய் வெடிச்சிருக்குங்க. அதனாலதான் ஆபத்து இன்னும் அதிகமா இருக்கு. 500 1000 ஆண்டுக்கு அந்த பக்கமே போக முடியாது, அவ்வளவு ரேடியேஷன் இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப என்ன மாதிரி ஒரு துல்லியமான தாக்குதல் பாருங்க. அங்க அணு ஆயுதம் இருக்குங்கிறதே இந்தியாவுக்கு தெரியாது. பாவம் அப்பாவிங்க, ஏதோ பாவம் அங்க ஏதோ வச்சிருக்காங்க, நம்மளை தாக்க போறாங்களாக்கான்ட்டு அடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி அப்பாவிகளை இந்த மாதிரி போர்ல இழுத்து விடணும்னு இவங்க எதிர்பார்த்து இந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் செய்யணும்னு தங்களுடைய கனவு நனவாகாம ஃபெயிலியூர் ஆயிடுச்சுல, அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ல தான் சைனாவால தூண்டப்பட்டு மீண்டும் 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 ஜெய்சங்கரை தாக்குறது, மோடியை தாக்குறது. இப்ப அடுத்தது அமித்ஷாவை தாக்குவாங்க, நக்சலை பத்தி ஏதாவது பேச போறாங்க. நக்சல் வந்து 2026 முடிஞ்சிடும்ன்றாரு. இப்ப அதை பத்தி கொண்டு வருவாங்க. ஆக மொத்தம் என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா பல போராட்டங்களை கையில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை நழுவி போயிடுச்சே, நம்ம ஆட்சியில வரக்கூடிய ஒரு சான்ஸ் குட்டிச்சோறு ஆயிடுச்சு, நம்ம எதிர்பார்த்தபடி எதுவுமே நடக்கலையே, இதெல்லாம் தான் அந்த மாதிரி ஒரு வெறுப்புல தான் இந்த மாதிரி கேள்விகள் கேட்கப்படுகின்றன. மக்களை உணர்ச்சி பூர்வமா தூண்டி விட்டுட்டு இருக்காரு rahul gandhi மற்றும் காங்கிரஸ் தலைவர்கள். இங்கேயும் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல்வாதிகளும் கண்ணாப்புண்ணான்னு கேள்வி கேட்கிறாங்க. அதை வந்து தங்கள் கிட்ட இருக்கக்கூடிய, தங்கள் ஆளுமையில இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள்ல மோசமான பரப்புரைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், எதையும் நம்பாதீங்க, தயவு செஞ்சு எதையும் நம்பாதீங்க. அப்படியே முழுமையான ஒரு நம்பிக்கை நம்ம இராணுவ படை மீது வைங்க, அவங்க பார்த்துப்பாங்க. அவங்க எல்லையில நம்ம நிம்மதியா சாப்பிட்டு தூங்குறோன்னா அது அவங்களால தாங்கிறத ஒரு நிமிஷம் உணருங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயம், நான் ஏற்கனவே கூட ஒரு தடவை சொல்லியிருக்கேன். என்னுடைய 2 மாணவர்கள் ராணுவத்தில் இருக்காங்க. ஒருத்தர் வந்து என்டிஏல படிச்சுட்டு போய் கமிஷன் போயாச்சு. இன்னொருத்தர் வந்து இந்தியன் மிலிட்டரி இன்ஜினியரிங்ல. அந்த மிலிட்டரி இன்ஜினியரிங்ல இருக்கிற ஒரு பேர் நான் சொல்ல விரும்பல அவங்களோட. அவர் எப்போதும் என்னமா சொல்லுவாரு, சார் ராணுவம் பின்னாடி தான் சார் வரும், இன்ஜினியரிங் ஆன நாங்க தான் சார் ஃபர்ஸ்ட் முன்னாடி நிற்போம், அடி வாங்கினா எங்களுக்கு தான் சார் ஃபர்ஸ்ட் அப்படின்னு. நாங்க தான் வழியெல்லாம் கிளியர் பண்ணி எல்லாம் இதுவா இருக்கு அதுவா இருக்கு சொல்லணும் சார் அப்படின்னு. அப்பேற்பட்ட ஆபத்தான இதுல இருக்காங்க. கேவலமா பேசிக்கிட்டு இருக்காரு இந்த காங்கிரஸ் தலைவர் rahul gandhi. ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. சரி, இதுக்கப்புறம் முக்கியமா நம்ம எதை பாக்குறோம் அப்படின்னா, இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் எதனால வந்தது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா, இந்தியா என்ன பண்ணாங்க, இந்த பெஹல்காம் காட்டுமிராண்டி நடப்பு நடந்தது இல்லையா, அதுக்கப்புறமா ஒரு பெரிய பில்டப் கொடுத்தாங்க. ஆர்மி ஒரு பக்கம் பெருசா எல்லாரும் ஸ்லோகன், எல்லாரும் எக்ஸ்தலத்துல பதிவு, இது வந்துருச்சு அது வந்துருச்சு. அதுக்கப்புறம் நேவி வந்து நாங்க பிரம்மோஸோட ரெடியா இருக்கோம், INS Vikrant BrahMos அது எல்லாம் அரபிக்கடல்ல இத்தனை தூரத்துல நாங்க இருக்கோம். கார்வார்ல இருந்து குஜராத்துக்கு போயிட்டோம், பாம்பே போயிட்டோம், அதுக்கப்புறம் குஜராத்துக்கு போயிட்டோம், இத்தனை தூரத்துல இருக்கோம். இந்த மாதிரி பில்டப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை தவிர இன்னொரு பில்டப் எதால வந்ததுன்னா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அவங்க ரஃபேல் சர்ரு சர்ருன்னு சுத்திக்கிட்டே இருக்கு ஹிண்டான் ஏர்போர்ட்ல இருந்தும் பஞ்சாப் பார்டர்ல. இதையெல்லாம் பார்த்த உடனே மக்கள் கிட்ட வந்து ஒரு பில்டப் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, ஓ my God, மிகப்பெரிய அளவுல ஒரு போர் வரப்போகுது அப்படின்னு மென்டலா ரெடி ஆயிட்டாங்க மக்கள். அந்த மாதிரி தயார் ஆயிட்டாங்க. இது எல்லாமே ஒரு உத்திகள் இந்திய மக்களுக்காக செய்யப்படும். பாகிஸ்தானை நம்ப வைக்க, நாங்க மிகப்பெரிய அளவுல அவங்களை தாக்குதல் செய்ய போறோம், நீண்ட போர் நடக்க போகுது அப்படின்னு அவங்களையும் சைனாவை குறிப்பா நம்ப வைக்கிறோம், இங்க காங்கிரஸை நம்ப வைக்கிறதுக்கு அந்த மாதிரி எடுக்கப்பட்ட முன்னெடுப்புகள் இதெல்லாமே. இதை நம்பிக்கிட்டு தான் அவங்களும் அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப்னு பிளான் எல்லாம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. கெரசின் அள்ளி தெளிச்சிருக்கேன்னு சொன்னார்ல, அதுதான். அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, 3 நாள்ல 23 நிமிடம் 29 நிமிடத்துல இந்தியா என்னென்னலாம் செய்யணும்னு நினைச்சாங்களோ அதை விட 5 மடங்கு 6 மடங்கு அடிச்சு நொறுக்கிட்டு திரும்பி வந்தாச்சு. மிச்சம் 3 நாள் 72 மணி நேரத்துல உங்களுக்கு 71 மணி நேரம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, பாகிஸ்தான் அனுப்புறதுக்கெல்லாம் பதிலடி கொடுத்து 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 எல்லாத்தையும் தடை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. தாக்குதல் தடுக்கப்பட்டது இந்தியாவால். அதுல நம்மளுடைய ஆகாஷ் தீர், அக்னி தீர் எல்லாமே உபயோகப்படுத்தப்பட்டது. ட்ரோன்ஸ் எல்லாம் அப்படியே வீழ்ச்சி அடைந்தன. அது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம். இதுல வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, முக்கியமா PL-15 அப்படின்னு ஒரு சைனா தயாரிப்பு ஒரு மிசைல் ஒன்று வந்து விழுந்துருச்சு. இத்தனைக்கும் அந்த மிசைலுக்கு வந்துங்க அது வந்து எலக்ட்ரானிக் வார்ஃபேர், அது அரே ஆஃப் எலக்ட்ரானிக் பீம்ஸ்லாம் சொல்லுவாங்க. அது என்னன்னா அந்த உங்களுடைய ரேடார்ல வந்து சிக்கவே சிக்காத ஒரு ஸ்டெல்த் வகையை சார்ந்தது. அரே ஆஃப் எலக்ட்ரானிக் ரேஸ்லாம் வந்துச்சுனாக்கா இங்க ஒண்ணு வரும், அங்க வரும், எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டமாயிடுங்கிற மாதிரி அதுதான் ஸ்டெல்த், அந்த வகையை சார்ந்தது. அது அப்படியே சிந்தாம செதறாம முழு மிசைல் நம்ம இந்தியா பார்டர் தாண்டி வந்து விழுந்ததுல அப்படியே எடுத்துட்டாங்க. அதை எடுத்து அதை கொண்டு போய் ஃபாரன்சிக் அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு போட்டு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செஞ்சு என்னென்னலாம் இருக்குன்னு துல்லியமா கண்டுபிடிச்சாச்சு. அதை வந்து அமெரிக்கா கேட்டுட்டு இருக்காங்க, எங்களுக்கு அந்த தகவலை தான். இந்தியா வாய் மூடி மௌனமா இருக்கு, கொடுக்குறேன்னு சொல்லல, கொடுக்க மாட்டேன்னு சொல்லல. ஆனா சில பேர் எழுதியிருக்காங்க இந்தியா மறுத்து விட்டதுன்னு. அது உண்மை கிடையாது, மறுக்க மாட்டாங்க. ஏன்னா இது பின்னால வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ்மெண்ட்டுக்காக வச்சுப்பாங்க, அது கையில வச்சு கொடுக்குறேன்னு சொல்லல, கொடுக்க மாட்டேன்னு சொல்லல. ஆனா இந்தியா தங்கிட்ட எல்லா டிஃப்ரெண்ட் இதையும் என்னென்ன மாதிரி சாஃப்ட்வேர், என்னென்ன மாதிரி இதெல்லாம் சேட்டலைட் கண்ட்ரோல்டு இது அந்த மிசைல், அந்த மாதிரி இருக்கிற ரொம்ப அட்வான்ஸ்டு லெவல் மிசைல் அந்த PL-15 இந்த லெவல்ல வந்து இது இப்ப நீங்க புரிஞ்சுக்கலாம் ஏன் வந்து சைனாவுக்கு அவ்வளவு வெறுப்பும் கோபமும் இந்தியா மேல வருது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய தான் MOU sign பண்ணிருக்காங்க, வந்து ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷனுக்கு பணம் வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய கைப்பாவையா இருக்கும்போது யாரு ஏஜென்ட் சொல்லுங்க? ஜெய்சங்கரா வந்து பாகிஸ்தானோட ஏஜென்ட், மோடியா வந்து ட்ரம்ப்புக்கு ஏஜென்ட், சைனாவினுடைய ஏஜென்ட் இவங்க தான் இங்க மக்களை கிளப்பி விட்டு உணர்ச்சிகளை தூண்டி விட்டு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கான உத்திகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது பிசுபிசுத்து போயிடுச்சு. அதுதான்
எப்படி ஜெய்சங்கர் கிட்ட ஒரு மடத்தனமான கேள்வியை எந்த நாடுமே ஆதரவு தெரிவிக்கலன்னு சொன்னாங்களோ, அதே மாதிரி பாகிஸ்தான் ஒரு முட்டாத்தனமான வேலையை பார்த்துருக்காங்க. அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த ஒரு 57 நாடுகள் இருக்கு, இஸ்லாமிய நாடுகள், அதை எல்லாமே சேர்ந்து ஒரு குழுவா இருக்கு. அதுக்கு பேரு ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸ்னு பேரு. பாகிஸ்தான் என்ன செஞ்சிருக்குன்னா, இந்தியா மேல ஒரு தீவிரமான கண்டனம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸ் இருக்குல்ல, அங்க போய் ஒரு சில முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. அதை செய்யும் போது அதுக்கு வந்து செய்ய விடாம தடுத்து பாகிஸ்தானை தூக்கி வெளியில போட்ட மாதிரி செஞ்சது வந்து முக்கியமான இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்க இந்தோனேஷியா, ஈஜிப்ட், பஹ்ரைன் போன்ற நாடுகள். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இதெல்லாம் நீ வந்து செய்யறதெல்லாம் ஒன்றும் சரி கிடையாது. ஜாகர்த்தால இந்த மீட்டிங் நடந்திருக்கு. அங்க வந்து பாகிஸ்தானுடைய முன்னெடுப்பை அவங்க ஏத்துக்கவே இல்லை, அதை கம்ப்ளீட்டா நிராகரிச்சுட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இந்தியாவுக்கு பார்க்கப்படுகிறது.
ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.